அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் ராசி பலன் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் கனவில் பூக்களை கண்டால் என்ன பலன் என்று தெரிந்து கொள்ளுவோம். ஒவ்வொரு கனவிற்குமே ஒவ்வொரு பலன் இருக்கிறது என்று அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அனைவருக்கும் கனவானது ஒரே மாதிரியாக வருவதில்லை. ஒவ்வொருவருக்கும் கனவுகளானது மாறுபட்ட வகையில் தான் வருகிறது. அந்த வகையில் இப்போது கனவில் பூக்கள் வந்தால் என்ன பலன் என்று இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுவோம். பூவை கனவில் காண்பது பொதுவாக நன்மை உண்டாகும் என்று அர்த்தம். மஞ்சள் நிற பூக்களை கனவில் காண மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று பொருள். தாமரை, வெள்ளை பூக்கள், பூமாலை இவைகளை மற்றவர்களிடம் இருந்து பெறுவதாக கண்டால் பெரும் புகழ் வந்து சேரும். செடியில் இருந்து பூக்களை பறிப்பது போல கனவு கண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நிலம், வீடு, நகை வாங்கும் யோகம் ஏற்படும். வெள்ளை தாமரையை கனவில் கண்டால் சரஸ்வதி தேவியின் பரிபூரண அருள் கிடைக்கும். கல்வியில் உயர்வான நிலையை அடைவீர்கள். நம்முடைய கனவில் மல்லிகை பூவினை கண்டால் மிகவும் நல்லது. கனவில் மல்லிகை பூ வந்தால் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். முல்லை பூவை கனவில் கண்டால் அம்மா வழியில் தேவையான உதவிகள் கிடைக்கும். பன்னீர் பூவை கனவில் கண்டால் வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். கனவில் மஞ்சள் நிற பூக்களை கண்டால் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று அர்த்தம். பவளமல்லி பூவை கனவில் கண்டால் தந்தை வழி உறவுகளால் நன்மை ஏற்படும் என்று அர்த்தம். சாமந்தி பூவை கனவில் கண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அல்லி பூவை கனவில் கண்டால் மனைவி வழி உறவினர்களால் நன்மை வரப்போகிறது என்று உணர்த்துகிறது. ரோஜா பூக்களை கனவில் கண்டால் நீங்கள் செய்த செயலுக்கு பாராட்டுகள் குவியும். மேலும் அனைத்து விதத்திலும் நன்மை உண்டாகும். வாடாமல்லி பூவை கனவில் கண்டால் உறவினர்களால் உதவி கிடைக்கும் என்று பொருள். நறுமணம் உள்ள பூக்களை கனவில் கண்டால் திருமணம் கூடி வரும். காதலில் வெற்றி கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் கனவில் தாமரை மற்றும் வெள்ளை நிற பூக்கள், பழங்கள் குறிப்பாக மாங்காய் மற்றும் மாம்பழம் வந்தால் பிறக்கும் குழந்தை ஆணாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அதேபோல கனவில் செம்பருத்தி, ரோஜா ஆகிய சிவப்பு நிற பூக்கள் வந்தாலோ வாழைப்பழம் வந்தாலோ பெண் குழந்தை பிறக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். மல்லிகை பூவை கனவில் கண்டால் மிகவும் நல்லது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். முல்லை பூவை கனவில் கண்டால் அம்மா வழியில் தேவையான உதவிகள் கிடைக்கும். பன்னீர் பூவை கனவில் கண்டால் வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். வாடாமல்லி பூவை கனவில் கண்டால் உறவினர்களால் உதவி கிடைக்கும் என்று பொருள். அல்லி பூவை கனவில் கண்டால் மனைவி வழி உறவினர்களால் நன்மை ஏற்படும் என்று அர்த்தம். கனவில் தாமரை, வெள்ளைப்பூக்கள், பூமாலை போன்றவற்றை அடுத்தவர்களிடம் இருந்து பெறுவது போல் கனவு கண்டால் பெரும்புகழ் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.